வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் paneer bhurji gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த முறையில் நம்ம செய்து கொடுக்கும்போது இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவி வந்துங்க சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹோம்மேட் பன்னீர் வந்து முந்நூறு கிராம் பக்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். பன்னீர் புர்ஜி கிரேவிக்கு துருவி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த கிரேவிக்கு அரைக்க மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க. பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாங்க. அதிக புளிப்பில்லாத தக்காளியாக எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ இது மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிரேவி செய்யறதுக்குங்க தாளிக்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சு வர்றது கூடவே சிறுதுண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. பெரிய சைஸில் இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மசாலா பொருள் எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளியோட பச்சை வாடை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. முந்நூறு கிராம் பக்கம் பன்னீர் துருவி வச்சுருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சா சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் காய்ந்த வெந்தயக்கீரை எடுத்துருக்குங்க. இதை நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை இல்லைன்னா நீங்கள் பொடியாக நறுக்குனா மல்லித்தழையும் கூட சேர்த்துக்கலாங்க. கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். இப்போ பன்னீர் சேர்த்துட்டுங்க மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. அதே மாதிரி வெந்தயக்கீரை சேர்க்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டா போதும். இப்போ அருமையான சுவையில் paneer bhurji gravy தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா, புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.